இலங்கை வரலாற்றில் மிக மோசமான விமான விபத்து இடம்பெற்று 50 வருடங்கள் நிறைவு. 190 ஹஜ் பயணிகளின் உயிர்களை காவு கொண்ட அனர்த்தம். வரலாற்றில் மிகப்பெரிய விமான விபத்தாக கருதப்படும் மார்டின் ஏர் DC 855 CF விமான விபத்து நடைபெற்று 50 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. 1974ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் திகதி இந்தோனேசியாவின் சுராபாயாவிலிருந்து 182 ஹஜ் பயணிகளை ஏற்றிக்கொண்டு மக்கா நோக்கி சென்ற மார்டின் ஏர் DC 855 CF ரக பயணிகள் விமானம் ஒன்று இரவு 10:10 மஸ்கெலியா நோட்டான் பிரிட்ஜ் தெப்பட்டன் பகுதியில் சப்த கன்னி என அறியப்படும் ஏழு கன்னியர் மலையின் ஐந்தாவது குன்றில் மோதி சிதறியது. இதன்போது விமானிகள் உள்ளிட்ட 191 பேரும் அதே இடத்தில் பலியாகினர். இதனையடுத்து விபத்தில் பலியான 190 பேர் தெப்பட்டன் தோட்ட கொத்தலன பகுதியிலே அடக்கம் செய்யப்பட்டனர். அடையாளம் காணக்கூடியவாறு இருந்த விமான பணிப்பெண்ணின் உடலை மட்டும் அவரின் காதலர் ஹெலிகாப்டர் மூலமாக இந்தோனேசியாவுக்கு கொண்டு சென்ற நெகிழ்ச்சியான சம்பவம் இதில் அடங்கும். அத்தோடு விபத்துக்குள்ளான விமான பாகங்களில் எஞ்சியிருக்கும் டயர்கள் இரண்டு மட்டும் இதுவரை பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. ஒரு டயர் நோட்டான் போலீஸ் நிலையத்தில் உள்ளது. நல்ல நிலையிலிருக்கும் டயர் நோட்டான் விமல சுரேந்திர அணைக்கட்டுக்குச் செல்லும் வழியில் சம்பவங்களை சுருக்கமாக தாங்கி பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.